தமிழை பற்றி பள்ளிக்கூடத்துல ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு எப்ப அமைச்சர் சொன்னாரோ தலையில மாறி போச்சு. நேற்று ஒரு சம்பவங்க, மதுரையில வசமான சம்பவம். ஒரு பள்ளிக்கூடத்துல புத்தக கண்காட்சியில அங்கே இடி முழங்குது இந்த பாட்டை போட்டதே மயம். பிள்ளைங்க ஒரு படிக்கிற பிள்ளைங்களா இந்த சாமி ஆட ஆரம்பிச்சிருச்சுங்க. இவங்க அமைச்சர் இருக்கு, அப்புறம் அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல, பள்ளிக்கூட வாத்தியாருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. பெரிய ஒரு அம்மன் கோயில் திருவிழானாக்க நிகழ்ச்சி மாறி போச்சு. இப்ப அந்த வீடியோ பாலிமர் டிவில வந்திருக்கு. அதுக்கு என்னென்ன கமாண்ட் போட்டிருக்காங்க வாங்க, பெரிய காமெடியா போட்டு விட்டுருக்காருங்க. அதை நம்ம படிப்போம். இப்ப வந்து மாசு ஒவ்வொரு கமாண்டும் மாசா இருக்கு. ஃபர்ஸ்ட் கமாண்டே மாசான கமாண்டுங்க. வந்து ஆனந்த் ஸ்ரீங்கிறவர் போட்டிருக்காரு, சாமி ஆடிய பள்ளி மாணவிகள் வேறு பள்ளிக்கு இடமாட்டாங்க. கண்டிப்பா செய்வாங்க. பிள்ளைங்க நாங்க ஆன்மீக கூடாதுன்னு சொல்றோம், நீங்க வந்து படிக்க வந்தீங்களா, பாட்டு பாட வந்தீங்களா, ஆட வந்தீங்களா, அதுவும் சாமி பாட்டுக்கு ஆடுறீங்க, எல்லாத்தையும் வேற ஸ்கூலுக்கு மாத்து வந்து அப்படின்னு சொல்லுவாங்க. மாத்துறது மாத்துங்க, சிபிஎஸ்சி ஸ்கூலா மாத்துங்க, இந்த நல்லா படிச்சுக்கிறாட்டா ஹிந்தியும் கத்துக்கிடுவாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆனா வேண்டாம், ஒம்பு நமக்கு எதுக்கு ஒம்பு. அடுத்து ஒருத்தர் போட்டிருக்காருங்க, திராவிட மாடலில் அரசு பள்ளியில் சாமி ஆடிய பள்ளி மாணவர்கள் அனைவரும் சஸ்பெண்ட் செய்யப்படுவார்கள். இப்படிக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அண்ணன் திராவிட விழுது. உண்மையிலே சூப்பருங்க. வேறு வந்து டிரான்ஸ்பர் எல்லாம் கிடையாது, சஸ்பெண்ட் விடக்கூடாது, 3 நாள் லீவு அப்படின்னு கொடுத்தாலும் கொடுப்பாங்க, சொல்ல முடியாது. அடுத்த ஒருத்தர் போட்டிருக்காரு, ஆசிரியர்களின் நிலைதான் பாவம். ஏன்னா அவங்களையும் பிடிப்பாங்க, ஸ்டூடெண்ட்டை விட்டுருவாங்க, மாணவ மாணவிகளை விட்டுருவாங்க, வாத்தியாரத்தை சஸ்பெண்ட் பண்ணணும். அது யாரை சஸ்பெண்ட் பண்ணுவாங்க? நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணது யாரு? இது கலெக்டர் ஏற்பாடு பண்ண நிகழ்ச்சி வேற சொல்றாருங்க. பாவம் பள்ளிகடா வந்து கடைசி கடைநிலை ஊழியர் தானே, டிரான்ஸ்பரு நல்ல சொந்த ஊரா கிடைச்சா நல்லாதான் இருக்கும். பாவம் டீச்சர் லஞ்சம் வாங்கா துறை அவங்கதான், அவங்கள போட்டு பாடுபடுத்துறாங்க. இது என்ன எங்க போய் சொல்லவோ. சந்திரசேகரன் அப்படிங்கிறவர் போட்டிருக்காரு, இனி பக்தி பாடல்கள் போடக்கூடாது என விதி பிறப்பிக்கப்படலாம். சத்தியமா சத்தியமா அடுத்து நம்ம தலைவர் அமைச்சர் ஐயா அமெரிக்கால இருந்து வந்தோடனே சட்டமன்ற கூட்டத்தொடர்ல இதை வந்து இந்த சட்டத்தை மசோதாவே பாஸ் பண்ணுவாங்க. இப்ப வந்து ஸ்கூல்ல வந்து பக்தி பாட்டு போடக்கூடாது. ஆனா எந்த மதத்துலன்னு கேட்டாங்க, நம்ம இதுக்கு மட்டும்தான் பக்தி பாடல் போடக்கூடாதுன்னு சொல்லுவாருங்க. மத்தபடி கிறிஸ்டியன் ஸ்கூல் இஸ்லாமியர் ஸ்கூல்லாம் அது அவங்க வந்து படிச்சுக்கிட்டே இருக்கா, நம்ம ஸ்கூலுக்கு மட்டும்தான் சொல்லுவாரு. அடுத்து பில்லா சுரேஷ்ங்கிறவர் போட்டிருக்காரு, பக்தி பாடலுக்கு ஆடக்கூடாது. ஆமா கண்டிப்பா ஆடக்கூடாது. கேபி ஸ்ட்ரீட்ல போய் கண்டவன் கூட தெருவில் ஆடுனா இனிக்கும். ஊபி ஊபினா உத்தரப்பிரதேசம் போட்டிருப்பாரா? எதுக்கு பிஜேபியா இருந்துட்டு இவர் யோகிய சொல்றாப்லையா, ஊபி 200 ஊபியா சொல்றாரு போல. வந்து மணி பிள்ளைன்னு ஒருத்தர் போட்டிருக்காரு, டான்ஸ் ஆடிய மாணவர்கள் இரும்பு கரம் கொண்டு அடக்கப்படுவார்கள். ஏற்கனவே இந்த போதை பொருள் பயன்படுத்துறவங்களா இரும்பு கரம் கொண்டு அடக்கிட்டார்கள, அந்த இரும்பு கரம் சொல்லி பேசினாரு. அன்னையில இருந்து எங்க இரும்பு கரம், எங்க இரும்பு கரம், பழைய இரும்பு கரம் முதற்கொண்டு தேடிட்டாங்க. அந்த இரும்பு கரத்தை காணா. இப்ப வந்து இந்த மாணவிகளை அடக்கத்தே இந்த இரும்பு கரம் கொண்டு வர போறார்கள் அவங்கள. இந்த பெரியார் மண்ணாவது இது இது வேணாம், இது வந்து வம்பு, நம்ம அந்த அடுத்த கமாண்டு போயிடுவான். இதுல வந்து ஒரு இஸ்லாமிய சகோதரர் போட்டிருக்காரு கமாண்டு, யார் யார் மண்ணாவது இருக்கட்டும், நடந்தது நாடகம், பக்தி சாமியா பாட்டு போட்டால் சாமி வருமா? அப்படி என்றால் காலையில் எல்லா கோயிலும் பாட்டு பாடுவது, அந்த இடத்தில் எல்லோரும் நடந்து போய் கொண்டிருக்கிறார்கள், அவர்களுக்கு ஏன் சாமி வராலை? தமிழை துளியும் தெரியல, ஃபுல்லா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா போட்டிருக்காப்புல. சாமியில சாகுல மீது ஒரு தமிழ் தெரியாத ஆளா இருப்பாப்புல, போல வாய்ஸ் ரெக்கார்டை போட்டிருப்பாப்புல. சரிண்ணே, அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பாட்டுக்கு பிள்ளையெல்லாம் சாமி ஆடுது, அதான் கோயில்ல பாட்டு பிடிக்குது, அந்த வழியா போறப்ப அப்புறம் சாமி ஆடுறீங்க அப்படின்னு. சரி ஓகே, நீ பள்ளிவாசலுக்குள்ள போய் தொழுகிற, அங்க சவுண்டு கேக்குது உனக்கு, நீ தொழுகிற அந்த சவுண்டு கேக்குது, மத்த இடத்துல எதுக்கு கேட்க விடுற? பக்கத்துக்குள்ள இந்துக்களா இருக்காங்க, நீ கேட்க விடாத. என்னத்தையாவது பேசுறது, உன் மதத்தை பத்தி ஏதாவது சொன்னா நீ சொல்லலாம், ஏனே சாவல் கம்மி தானே, இது இந்துக்கள் பிரச்சனை, தமிழர்கள் பிரச்சனை, நீ ஏனே உள்ள வர, இப்படிலாம் வராதானே வந்து. அடுத்து நாங்க ஏதாவது சொன்னா மதத்தை பத்தி பேசிட்டோம்னு இது பண்ணுவீங்க, கொடியை தூக்குவீங்க. இங்க பிரபு பிரபுன்னு போட்டிருக்காரு. பள்ளி மாணவர்களுக்கு பக்தி பாட்டு ஏன் போட்டீங்கன்னு கேட்க ஒரு குரூப் இன்னுமா கிளம்பாம இருக்கீங்க? யார சொல்றாரு? ஓசி சோறு டீம் பத்தி சொல்றாரு. இவனுங்களை கிளப்ப எவ்வளவு நிதி ஒதுக்குவாங்கன்னு தெரியலையே. நிதியெல்லாம் தேவையில்ல, பணம்லாம் தேவையில்ல, ஓசி சோறு கஞ்சி கொடுத்தா போதும். கஞ்சிக்கா ஏதாவது வந்து விசேஷமா துர்காமா பார்த்து ஒரு 2 பீஸை தூக்கி போட்டா போதும், இவங்க வந்துருவாங்க. இவனுங்க மாணவர்கள் கலாய்க்கிறீங்களா இல்ல ஆசிரியர்கள் கலாய்க்கிறாங்க ஒண்ணுமே புரியல. அதே இல்ல, அங்க ஒருத்தன் அந்த அசோக் நகர் ஸ்கூல்ல கூட்டு வந்து கவர்மெண்ட்டே கூட்டு வந்திருக்கு. அவங்க இது நிகழ்ச்சி நடத்த சொல்லியிருக்காங்க. அவனை பிடிச்சி டீச்சரை வந்து சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இங்க பிள்ளைய ஆடுது, பாட்டு போட்டு யாரை சஸ்பெண்ட் பண்ணுவாங்கன்னு தெரியல. வந்து கருடன் கார்த்திங்கிற மத உணர்வுகள் எல்லோரிடம் இருக்கவே செய்யும். கடவுளை மறுக்க எப்படி உங்களுக்கு உரிமை இல்லதோ அது போலவே கடவுள் உண்டு என போறவும் உணர்வுகளை வெளிப்படுத்தவும் எங்களுக்கு உரிமை உண்டு. கருத்து சுதந்திரத்துக்கு கை விலங்கு போட நினைப்ப சர்வாதிகாரம். அவர் சர்வாதிகாரி தான், அங்க அவரே சொல்லியிருக்காரு நான் சர்வாதிகாரின்னு, அப்படித்தானே சொல்லுவாரு. அவரோட கொள்கை சாமி இல்லைன்னு சொல்றது. அப்படி சொன்னா மட்டும் அவர் சந்தோஷமா இருக்கும். அதுவும் வந்து இந்துக்கள் சாமி மட்டும் இல்ல, தமிழர் வழிபாட்டு முறை மட்டும் இல்லைன்னு சொன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அவங்களுக்கு. அவன் இன்னொருத்தர் ராங்மான்ங்கிறவர் போட்டிருக்காரு. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் நேற்று பேசிய பேச்சுக்கு தான் இன்னைக்கு அவர் துறையிலேயே இந்த பதில் கிடைச்சிருக்கு. இதற்கு நடவடிக்கை எடுத்தா நாளை வேறு சம்பவங்கள் நடக்கலாம். அது அப்படி சாவ விடுறாப்லையா எச்சரிக்கை கொடுக்குறாப்லையா தெரியல. உண்மைதான். நேற்று வந்து அங்க ஆன்மீக பாட்டு இது பேசக்கூடாதுன்னு சொன்னாரு. இன்னைக்கு பார்த்தா ஸ்கூலே பக்தி மயமா மாறி போச்சு. நாளைக்கு இதை முடக்கி இந்த ஏதாவது கமாண்டர்ல வர மாதிரி பிள்ளைகளை வந்து படிக்கிற பிள்ளைகளை சஸ்பெண்ட் பண்றாங்களா இல்ல வேற ஸ்கூலுக்கு மாத்தினாலும் செஞ்சாலும் செய்வாங்க. அப்படி செஞ்சா இதை விட பயன் தமிழ்நாடே ஒரு பக்தி பரவசமா மாறப்போகுது போல. அதே ஒரு சொல்றாரு வந்து சிதம்பரம் பிள்ளைன்னு அவர் போட்டிருக்காரு. சிஎம் ஸ்டாலின் வந்து சொல்ற மாதிரி அவர் மைண்ட் வாய்ஸ். ஒரு 2 நாள் ஸ்டேட்ல இல்லைன்னா என்னென்ன பண்றீங்களே அப்படின்னு சொல்றாரு. என்னென்ன பண்றீங்கடா அப்படிங்கிறாரு. உண்மையிலே நீங்க இல்லைனால அவங்கவுங்க முதலமைச்சர் ஆயிட்டாங்க ஐயா. முதலமைச்சர் ஐயா, நீங்க முதலீடு இருத்ததெல்லாம் போதும், முதல் தமிழகத்துக்கு வாங்க. வந்து வந்துருவாரு, நேரம் கிளம்பி இருப்பாரு. வந்து தலைமை ஆசிரியர் இடமாற்றம், முத்துப்பாண்டி போட்டிருக்காரு, தலைமை ஆசிரியர் இடமாற்றம். அடுத்து பாலிமர் நியூஸ் வரான், கண்டிப்பா நேரம் வந்திருக்கிறமே, தேடி பார்க்கணும். நம்ம கண்ணுல படாம இருக்கான். வந்து அமைச்சர் மூர்த்தி மீது 7 பிரிவுகள் வழக்கு போட வேண்டும். மதுரை அமைச்சர் அவர் மேல 7 பிரிவுல வழக்கு போடணும். என்னன்னா பிரிவா இருக்கா? ஆன்மீக பாட்டு போட்டது குத்தா, ஆன்மீக பாட்டு போட்டதுக்காக தலைமை ஆசிரியர்கிட்ட உத்தரவு அவர் வந்தது குத்தா, பிள்ளைங்க ஆடுனது குத்தா, வந்து 7 பிரிவுல வழக்கு போடணுமாச்சு. அப்போ இன்ஸ்பெக்டர் கதறிட்டு பாரு, 7 பிரிவுக்கு எங்க போவார் பாவம். வந்து அப்பு எஸ்டிபிஐ உத்தமே அவரு அப்பு எஸ்டிபிஐ அவன் போட்டிருக்கியான். கல்விக்கூடத்தில் காவி பயங்கரவாத அரசியல். முதல் என்ன சொன்னாங்க, பிள்ளையாரு ராமரு பெருமாள் தமிழ்நாடு சாமி இல்ல, அவங்களாம் வடநாடு சாமி அப்படின்னாங்க. இப்போ வந்து ஆடுனது அங்கே இடைமுழந்தது நம்ம கருப்புசாமி பாட்டு. மதுரை காவல் தெய்வம், தமிழ் இனத்துக்கே காவல் தெய்வம் கருப்புசாமி, அவர் பாட்டுக்கு ஆடுனது போட்டிருக்கேன். கல்விக்கூடத்தில் காவி பயங்கரவாதம் செய்யலாம். அப்புறம் இவங்க நோக்கம் என்ன, துணூறு வச்சாலே தீவிரவாதி, துணூறு வச்சாலே மதவெறியன் அப்படின்னு. ஆனா இவருக்கு மட்டும் கரெக்டா இருப்பாருங்க, நம்ம அப்படி இருக்கக்கூடாது. அடுத்து மதுரை தென்னவன் அம்பலக்காரர் போட்டிருக்க, டேய் மதுரை மண் ஆன்மீக பூமி, கோவில் நகரம், மதுரை மண்ணின் காவல் தெய்வம் 18ஆம் படி கருப்பு மண்ணுடா. உண்மைதான், மதுரைக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுக்கே இந்தியாவுக்கே மூத்த தெய்வம், முதல் தெய்வம் கருப்புசாமி. நம்ம குடும்பத்துல பிறந்த தெய்வம். அவர் பாட்டு போட்டா ஆடத்தை தெய்வம், அவர் இல்லாம நம்ம இல்ல. வந்து வந்து JPK மணிகண்டேங்கிறவர் போட்டிருக்காரு. ஆக நாங்கள் கருப்பனுக்கு எதிரானவர்கள் அல்ல, திராவிட மாடல். அங்க போய் வந்து அவர் பாவமுனிய பேசினாப்ல, அதுல வந்து ஆடிய பார்ப்பனியத்துல வந்தான் அப்படின்னு சொல்லி உருட்டலா கருப்புசாமி பாட்டை போட்டுல ஆடிருக்கீங்க. இதை எதிர்த்தா ஒட்டுமொத்தமா தமிழக மக்களை கொதிச்சிருவானே. கருப்பனை கும்பிடாத ஆளு ஒரு ஆள் இல்லையே, இப்ப என்ன செய்வாங்க, கண்ணு மொழி புதுங்கி போயிருக்காங்க. இதுக்கு என்னமோ இப்ப டீச்சருங்க சஸ்பெண்ட் பண்ணிருப்பாங்க, வெளியே சொல்லாம இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதுல ஏதாவது ஒரு முக்கியமான கமாண்ட் இருந்து அப்படி இருந்தா நீங்க கமாண்ட்ல சொல்லுங்க, அதையும் பேசிடுவோம் அடுத்த வீடியோல. தமிழை.